இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிம்பிளான பராத்தா தான் பார்க்க போகிறோம். லேயர் பராத்தா, லேயர் சப்பாத்தி நம்ம சேனலில் நான் ஒரு 3-4 டைப்ஸ் போட்டிருக்கேன். இது வந்து பராத்தா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் ரெகுலர் சப்பாத்தி மாவு தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து இழைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி வந்து நல்லா இழைச்சிக்கலாம். நான் இப்போ கேஸ் மேலே வச்சு இழைக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்குது. இதை வந்து நான் ஃபுல்லாக ரவுண்டாக இழைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போது நான் வந்து சப்பாத்தி வந்து நல்லா ரவுண்டாக இழைச்சி எடுத்துட்டேன். ரவுண்டாலாம் இல்லை, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. இது மேலே வந்து நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போது இது மேலே பொடியாக கட் பண்ண onion, இங்கே பாருங்கள், நான் வந்து ரொம்ப ஃபைனாக தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த சப்பாத்தி வந்து வீடியோ இப்போ நிறைய பேர் போயிட்டு தான் இருக்குது. பட்டு ஜஸ்ட்டு ப்ளைனாக பண்ணுறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் உள்ள மசாலா ஸ்டஃபிங்கோடு செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குது. இப்போது கொஞ்சமாக சீரகத்தூள், இது கூட கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட அந்த சாட் மசாலா கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். ஆனால் நான் வந்து சாட் மசாலாலாம் சேர்த்துக்கல. அடுத்து chilliflakes. இதை குட்டீஸுங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து மல்லித்தழை. இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இது இன்னும் புதுசு கிடையாது, இருந்தாலும் இதை மாதிரி ஒரு டைம் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போது இதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு, உள்ள ஸ்டஃபிங் இருக்கிறதுனால கட் ஆகுது. இப்போது கத்தி வச்சு ஆக்சுவலாக சென்டரில் தான் அதை இது பண்ணும். எனக்கு அங்கே வாட்டம் பத்தலை, அதனால் இப்படி பண்ணிட்டேன். ஓகே, இதை வந்து இப்போ நான் வந்து ரவுண்டாக இழைச்சி எடுத்துகிட்டு வரேன்.
உங்களுக்கு இழைக்கும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருந்ததுன்னா லைட்டாக மாவு தூவிட்டு அதுக்கப்புறம் இழைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து இழைச்சி எடுத்துட்டேன். தோசைக்கல்லும் அடுப்பில் வச்சாச்சு. இதை வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். இது கூட சைடிஷ் வந்து நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எனக்கு தயிர் இருந்தாலே போதும். நல்லா கெட்டி தயிர் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு இங்கே வந்ததுக்கப்புறம். அதனால் நான் இன்றைக்கி தயிரோடு தான் இதை சாப்பிட போகிறேன். உங்களுக்கு என்ன கூட என்ன சைடிஷ் வச்சு சாப்பிட பிடிக்குமோ நீங்கள் அதை வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போது தோசைக்கல் சூடாயிடுச்சு. லைட்டாக வந்து நான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம வந்து இழைச்ச பரோட்டாவை இதில் சேர்த்துக்கலாம். இது மேலேயும் கொஞ்சம் லைட்டாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் சூப்பராக வந்துடுச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றிடலாம். சுட சுட சூப்பராக நம்மளோட மசாலா லேயர் பராத்தா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.